கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறது சத்ரு விஜயத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். ஆறாம் இடம் அப்படிங்கிறது பொதுவாகவே எனிமி அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, உழைப்புக்கும் அதுதான் பாவகம். அதில் சந்திரன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரன் தொடர்பு வரும்போது ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வேலைக்கு விண்ணப்பிக்கக்கூடிய நபர்கள், அதாவது this is the first time I am applying for a job after the change, அதாவது ஒரு வேலையை விட்டுட்டேன், புதுசாக நான் ஒன்று அப்ளை பண்ணுறேன்னா இன்றைய நாள் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி கான்ட்ராக்சுவல் பேசிஸ், அதாவது நிரந்தரமாக இல்லாமல் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஒரு கன்சல்டிங் ஃபேர்முக்கு நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, அப்புறம் அந்த ஃபேர்ம் வந்து இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சதுன்னா நீங்கள் வேறு ரிலீவ் ஆகிக்கலாம்னு சொல்லுவாங்க, புது வேலைக்கு போவீங்க. அந்த மாதிரி கன்சல்டிங் ஃபேர்ம்லலாம் நீங்கள் ஜாயின் பண்ணணும் இன்றைய நாள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நிறையா பேருக்கு இன்றைய நாள் லோன் கேட்டாலும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள். வெளியூர் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் இன்றைய நாள் பேச போகிறீங்க, அது கண்டிப்பாக ஜெயிக்கும். அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. மிக முக்கியமாக அகிலாண்டேஸ்வரி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.